உங்களுக்கு தெரியும், இந்த நாடு பல்வேறு கட்ட சிக்கல்களுக்குள்ளால் பயணித்துக் கொண்டிருந்த போதிலும் கூட இந்த நாட்டினுடைய இலவச சுகாதாரம் ஒரு நல்ல ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு நிலையில் தான் காணப்பட்டது. எனவே இதற்கு பறைசாற்றும் முகமாகத்தான் அண்மையில் கூட ஐக்கிய நாடுகள் சபையினால் கூட ஒரு வெளியிடப்பட்டிருந்த ஒரு கருத்து, இலங்கை குறைந்த வருமானம் பெறுகின்ற ஒரு நாடாக இருந்த போதிலும் கூட இலங்கையில் வழங்கப்படுகின்ற சுகாதார சேவை சர்வதேச தரத்திலான மிகவும் வளர்ச்சியடைந்த நாட்டுக்கு ஒப்பான நிலையிலான ஒரு சேவை இந்த சுகாதார சேவை இந்த இலங்கை நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்கின்ற விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான சேவைகளை வழங்கி கொண்டிருந்தாலும் கூட இலங்கையில் காணப்படுகின்ற இந்த சுகாதார சேவையானது நாளுக்கு நாள் பல்வேறு தரப்பட்ட சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து கொண்டு இந்த நாளுக்கு நாள் வீழ்ச்சியடைந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக நாங்கள் பல்வேறு கட்டங்களாக பல தரப்பட்ட உலக மாநாடுகள் மூலமாக கூட நாங்கள் இது தொடர்பாக தெளிவுபடுத்தி கொண்டிருந்தோம். என்றாலும் இவ்வாறான பல்வேறு தரப்பட்ட சிக்கலுக்குள்ளாலும் இந்த சுகாதாரம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சுகாதாரம் சரிந்து விழாது, இந்த சுகாதாரத்துறையை இலவச சுகாதாரத்தை இந்த நாட்டு மக்களுக்கு உயிர் வாழ்கின்ற உரிமையை உறுதிப்படுத்துவதற்காக இந்த இலவச சுகாதாரமானது வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள் உள்ளடங்கலான சுகாதார சேவை ஊழியர்களுடைய அதி அர்ப்பணிப்புடனான செயற்பாட்டின் காரணமாகத்தான் இன்று வரை இழுத்தடிப்பு செய்யப்பட்டு எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இது ஒரு ஒரு இந்த இதில் காணப்படுகின்ற இதன் பின்புலத்தில் காணப்படுகின்ற பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் மூடி மறைக்கப்படுகின்றது. இவர்களுடைய அயராத உழைப்பின் காரணமாகத்தான் இவ்வாறான பாரியதொரு சேவை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான சேவைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழலிலும் கூட இந்த நாடு கோவிட்டுக்கு முகம் கொடுத்தது, அதே போன்று பொருளாதார நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தது. எனவே இவ்வாறான நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்த போதெல்லாம் இந்த சுகாதாரத்துறைதான் பல்வேறு தரப்பட்ட சிக்கல்களுக்குள்ளானது. என்றாலும் அதனை மீளெழுந்து இந்த சுகாதார துறையில் காணப்படுகின்ற சுகாதார ஊழியர்களின், குறிப்பாக வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்களுடைய செயற்பாடு காரணமாகத்தான் இந்த சுகாதாரத்துறையானது இன்று ஐக்கிய நாடுகள் சபையினால் கூட சர்வதேச நன்னாமத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நட்பெயரை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு துறையாக வளர்ச்சி அடைவதற்கு வித்திட்டிருக்கின்றது என்பது அனைவரும் அறிந்த விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான சிக்கல் நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த சுகாதாரத்துறையில் பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றது. எனவே இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இந்த இலவச சுகாதாரத்துக்கு ஒரு புத்துயிர் அளிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் இன்றைய ஊடக மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய அவசர மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. இது தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றது. எனவே இந்த சுகாதாரத்துறை நாளுக்கு நாள் மென்மேலும் சரிந்து விடாமல் எதிர்காலத்திலும் இவ்வாறு பல நன்னாமங்களை பெற்று வளர்ச்சி அடைய வேண்டும்.
இந்த நாட்டு மக்களுக்கு நல்லதொரு உயரிய சேவை வழங்கப்பெற வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் கரிசனையோடு இருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக பல்வேறு திட்டங்கள் அடங்கிய 8 முன்மொழிவுகள் அடங்கிய ஒரு வேலை திட்டத்தினை கூட நாங்கள் இன்று கலந்துரையாடி இருந்தோம். எனவே இந்த சுகாதாரத்துறையில் காணப்படுகின்ற பல்வேறு தரப்பட்ட சிக்கல்கள் காணப்படுகின்றது. ஒருபுறம் மனிதவள பற்றாக்குறை காணப்படுகின்றது, மறுபுறம் இந்த மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ பொருட்கள், மருந்துகளுடைய தட்டுப்பாடுகள் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த வைத்தியசாலை சூழலில் காணப்படுகின்ற பாதுகாப்பற்றதான ஒரு சூழல் நிலைமைகள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான மூன்று தரப்பட்ட பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளும் உள்ளடக்கியனான பிரச்சனைகள் காணப்படுகின்றது. எனவே இந்த பிரச்சனைகளுக்கான நடுத்தர, இடைக்கால, நீண்டகால என தீர்க்கமான முடிவுகள் வரையப்படாவிடின் எதிர்காலத்தில் இந்த சுகாதாரத்துறை பாரியதளவு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படுகின்றது என்பது தொடர்பாக நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எனவே இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக உடனடியான நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இந்த மனிதவள பற்றாக்குறை தொடர்பாக இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்வது தொடர்பாக விசேட வேலை திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். எனவே இதன் காரணமாக இந்த நாட்டு மக்களுக்கு உயரிய சேவையை பெற்றுக் கொடுக்கக்கூடியதான இருக்கும். அதே போன்று ஒருபுறம் இந்த வைத்தியசாலையில் பாதுகாப்பற்றதான ஒரு சூழல் நிலை காணப்படுகின்றது, ஒருபுறம் வைத்தியர்களுக்கு தங்களுடைய நாளாந்த கடமைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் காணப்படுகின்றது, மறுபுறம் இந்த வைத்தியசாலையை இலவச சுகாதாரம் என்று சொல்லி இந்த வைத்தியசாலையை நம்பி வருகின்ற நோயாளிகளுக்கான உயரிய சேவை வழங்கப்படுகின்றதா என்பது தொடர்பானதும் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கான ஒரு நோயாளிக்கு ஒரு கட்டில் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அரசு கொள்கை காணப்படுகின்றது. அவ்வாறான வசதி வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றதா? இந்த நோயாளிகளுக்கான முறையான மலசல வசதி கூடங்கள் காணப்படுகின்றதா? விடுதி வசதிகள் முறையான பாதுகாப்பான சுத்தமான முறையில் காணப்படுகின்றதா? இவ்வாறான நிலைமைகள் காணப்படுகின்றது. எனவே நோயாளிகளுக்கென்று ஒரு வசதி வாய்ப்புகளுடைய பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த வைத்தியசாலையில் வேலை பார்க்கின்ற வைத்தியர்களுக்கு கடமை புரிவதற்கு உட்காருவதற்கான கதிரைகள் பற்றாக்குறைகள் காணப்படுகின்றது. அவர்கள் கடமை புரிவதற்கான அவர்களுடைய அறைகள் பற்றாக்குறைகள் காணப்படுகின்றது, பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அதே போன்று ஒன்கோல் ரூம்ஸ் என்று சொல்கின்றோம். அது மனித வாழ்க்கைக்கு உதவாத, மனிதர்களே சீவிக்க முடியாத நிலையைத்தான் இந்த ஒன்கோல் ரூம்ஸ்கள் மெயின்டைன் பண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு வைத்தியர்களுக்கு தங்களுடைய கடமைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் இந்த வைத்தியசாலைகளில் காணப்படுகின்றது. எனவே இந்த வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கான முறையான வசதி வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த நோயாளிகளுக்குமான வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த வைத்தியசாலைகளை நம்பி வருகின்ற நோயாளிகளுக்கான அனைத்து விதமான மருந்து வகைகளும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும்.
இலவச சுகாதாரம் என்று அரச வைத்தியசாலை வந்துவிட்டு அவர்களுக்கு மருந்துகளை வெளியில் தான் கொள்வனவு செய்ய வேண்டி ஏற்படுகின்ற நிலைகள் காணப்படுகின்றது என்றால் அதனை இலவச சுகாதார சேவையாக கருதப்பட முடியாது. எனவே அவர்களுக்கான அனைத்து விதமான மருந்து வசதிகளும் இந்த வைத்தியசாலைகளில் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். எனவே இது தொடர்பாக மருந்து கொள்வனவு பொறிமுறைகள் திட்டமாக நீண்டகால நடுத்தர முறையில் இந்த திட்டங்கள் முறையாக வகுக்கப்பட்டு அதற்கு ஏற்றாற்போல் இந்த திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். எனவே அதே போன்று இந்த வைத்தியசாலைகள் காணப்படுகின்ற மற்ற இன்னொரு வசதி வாய்ப்புகள் விஸ்தரிக்கப்பட வேண்டும். இந்த வைத்தியர்கள் அதே போன்று சுகாதார சேவை ஊழியர்களுக்கான அவர்களுடைய பட்டப்பின் படிப்பு வசதிகள், அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் தொடர்பான விஸ்தரிப்புகள் இடம்பெற வேண்டும். இவ்வாறு இந்த சுகாதார கட்டமைப்பை மேலோங்க செய்வதற்காக இன்று காணப்படுகின்ற நாளுக்கு நாள் வீழ்ச்சி அடைந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த சுகாதார கட்டமைப்பை மென்மேலும் கட்டியெழுப்புவதற்காக வேண்டி இந்த இலவச சுகாதாரத்துக்கு புத்துயிர் அளிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் கிட்டிய எதிர்காலத்தில் இந்த பாரிய பிரச்சனைகளுக்கு இந்த சுகாதாரத்துறை முகம் கொடுக்க வேண்டி ஏற்படுகின்றது. எனவே இது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று பல தரப்பட்ட விடையில் நாங்கள் கலந்துரையாடி 8 யோசனைகள் அடங்கிய முன்மொழிவு ஒன்றை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். எனவே இதனை நாங்கள் ஊடகங்களுக்கும் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். எனவே இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் திடமாக இருக்கின்றது. இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதாரம் இலவசமாக உரிய முறையில் கிடைக்கப்பெற வேண்டும். இது அரசாங்கத்தினுடைய கொள்கையாகவும் இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய குரலை எழுப்புகின்றோம். எனவே இந்த நாட்டில் இந்த மக்களுக்குடைய உயிர் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்காக, இந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறையை பாதுகாப்பதற்காக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் திடமாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய யோசனைகள் அடங்கிய முன்மொழிவுகளை நாங்கள் இன்று வெளியிடுகின்றோம். எனவே எதிர்காலத்திலும் இந்த நோயாளிகளுடைய நலன் கருதி நோயாளிகளுடைய உயிர் வாழும் உரிமை தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்றும் நாங்கள் முன்னிற்கின்றோம். எனவே இது தொடர்பாக இந்த நாட்டு மக்களுக்கு உயரிய சேவையை வழங்குவதற்காக இந்த வைத்தியர்கள் தொடர்பாகவும் இந்த அரசாங்கம் உரிய கவனம் எடுக்க வேண்டும். மருந்து பொருட்கள் தொடர்பாக கவனம் எடுக்க வேண்டும். அதே போன்று இந்த வைத்தியசாலை சூழல்கள் தொடர்பாக கவனம் எடுக்க வேண்டும். எனவே இந்த யோசனைகளை முன்மொழிவதற்கு நாங்கள் முன்மொழிகின்றோம். எதிர்காலத்திலும் இது தொடர்பாக இந்த நடவடிக்கைகள் தொடர்பாக எங்களுடன் இணையுமாறு அனைத்து தரப்பினரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.